ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, social media இப்போ ரீசெண்டாக பரவிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, சன் டிவியுடைய அந்த டைமிங் வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக நைன் ஓ கிளாக் வந்து எதிர்நீச்சல் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுது இல்லையா? ஸோ அந்த சீரியல் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ நைன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க எதிர்நீச்சலை நைன் தேர்ட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு நைன் தேர்ட்டிக்கு நைன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க இனியா சீரியலை டென் தேர்ட்டிக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. அதை தொடர்ந்து இப்போ டென் ஓ கிளாக் போயிட்டு இருக்க மிஸ்டர் மனைவி சீரியல் வந்துட்டு மதியத்துக்கு, அதாவது டூ தேர்ட்டிக்கு வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும், டென் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க அன்பேவா சீரியல் வந்து கிளைமேக்ஸ் நோக்கி போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்கு. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நைன் ஓ கிளாக் வந்து ஒரு புதிய சீரியல் வந்து லான்ச் பண்ண போறாங்க, அதுவும் சரிகமாவுடைய ப்ரொடக்ஷனில் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாக இருக்கு. ஸோ மல்லி அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து அந்த சீரியல் வந்து வர இருக்கு. அதை தொடர்ந்து பத்து மணிக்கு வந்துட்டு அனாமிகா அப்படின்ற ஒரு நியூ த்ரில்லர் சீரியலுக்கான ஆல்ரெடி ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சீரியல் வந்து பத்து மணிக்கு வந்து லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு கரண்டாக சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்க ஒரு அப்டேட்டு. ஸோ இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, நைன் ஓ கிளாக் வந்துட்டு ரொம்ப சிறகடிக்க ஆசைக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதத்தில் தான் வந்துட்டு எதிர்நீச்சல் சீரியல் வந்து டைம் சேஞ்ச் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போய் பேசணும் அப்படின்னா, நைன் தேர்ட்டியில் எதிர்நீச்சல் சீரியல் நல்லா பாப்புலராக போயிட்டு இருக்கும்போது தான் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் சிறகடிக்க ஆசையை நைன் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஸ்டார்டிங் வீக்கில் எதிர்நீச்சலுடைய அந்த ஹை வோல்டேஜ் ட்ராக்னால த்ரீ ப்ளஸ் ரேட்டிங்ஸ் தான் அந்த இடத்துல அவங்க வந்து வாங்கினாங்க. ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அந்த நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில். நிறைய வீக்ஸ் அந்த த்ரீ ப்ளஸ் ரேட்டிங்ஸ்லேயே வந்துட்டு இருந்தாங்க. அந்த மேரேஜ் ட்ராக் வரும்போது தான் சிக்ஸ் ப்ளஸ் ரேட்டிங்ஸே வந்து சிறகடிக்க ஆசை அந்த இடத்துல வாங்குச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அப்படி எதிர்நீச்சலுக்கே அந்த அது இருந்துமே ரொம்ப போராடி வந்த ஒரு சீரியலை தான் நம்ம நைன் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். ஆப்போசிட் டு இனியா, இது எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். பட் இனியா சீரியல் வந்துட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல சிறகடிக்க ஆசைக்கு அப்படின்ற ஒரு விதத்தினால தான் நைன் தேர்ட்டிக்கு வந்து இனியாவை டைம் சேஞ்ச் பண்ணிட்டு நைன் ஓ கிளாக் வந்து எதிர்நீச்சல் சீரியல் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸ்டார்டிங் வீக்கே எதிர்நீச்சல் கொஞ்சம் பிரம்மாண்டமாக வந்து நிறைய ரேட்டிங்ஸ் வாங்கினாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். பட் இப்போ எதிர்நீச்சல் சீரியலுமே வந்துட்டு சிறகடிக்க ஆசை பீட் பண்ணிருச்சு அர்பனில். அர்பன் ப்ளஸ் ரூரலுமே பாயிண்ட் ஃபைவ் டிஃபரன்ஸில் தான் வந்து ஒவ்வொரு வாரமுமே neck to neck to neck காம்படிஷனில் தான் வந்து மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் எங்கே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்நீச்சல் சீரியல் வந்து பீட் பண்ணிடுவாங்க. அது வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் வந்து எக்ஸாஜரேட் பண்ணலாம் அந்த விஷயத்த சொல்லலை. பட் இப்போ வந்துட்டு தொடர்ந்து வந்து சிறகடிக்க ஆசையில் அர்பனில் மூவ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு பெரிய தோல்வியினால மட்டும்தான் சிறகடிக்க அதாவது எதிர்நீச்சல் சீரியல் வந்துட்டு அந்த நைன் தேர்ட்டிக்கு மூவ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ரீசனாக இருக்கலாம். அதை தொடர்ந்து கரண்ட்டாக இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன சின்ன மருமகள் சீரியல் வந்து நைன் தேர்ட்டியில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ கொஞ்ச நாள் அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா இனியா சீரியலை கண்டிப்பாக அது பீட் பண்ணிடும். ஸோ நைன் ஓ கிளாக் ஸ்லாட்டும் போயிடும், நைன் தேர்ட்டி ஸ்லாட்டும் கூடிய சீக்கிரம் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் சன் வந்து இப்போதைக்கு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இனியா வந்து அந்த இடத்துல வச்சிருக்க முடியாது அப்படின்ற சில ரீசன்ஸ்னால தான் சரி எதிர்நீச்சல் வந்து நைன் தேர்ட்டிக்கு போட்டுக்குவோம் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் அவங்க வந்து இருப்பாங்க. So major main reason Siragadikka ஆசையுடைய க்ரோத்தும், இன்னொரு பக்கம் அந்த சின்ன மருமகள் சீரியல் நியூ சீரியலுடைய லான்ச்னு வந்த அந்த அன்எக்ஸ்பெக்டட் ரேட்டிங்ஸும் தான். ஸோ இந்த ரெண்டும் தான் வந்து சன்னுக்கு வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கும். ஸோ சின்ன மருமகளுக்கு காம்படிஷனாக எதிர்நீச்சல் சீரியல் கண்டிப்பாக அந்த இடத்துல வரும் அப்படின்னும், நைன்த் நைன் ஓ கிளாக் வர புதிய சீரியல் வந்துட்டு சிறகடிக்க ஆசைக்கு டஃப் கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்குது. பொதுவாக சன்னில் வந்துட்டு நியூ சீரியல் வருது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரேட்டிங். என் சேனலில் ஃபஸ்ட்டு பொசிஷன் கூட லான்ச் வீக்லேயே வரலாம். ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து கேப்பபிலிட்டி இருக்குது. ஏன்னா சன்னில் வந்து ஒரு நியூ சீரியல் வருதுன்னு சொன்னாலே அது ஒரு நல்ல ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் போக போக தான் அதனுடைய அந்த ஒரிஜினல் ரேட்டிங்ஸ் தெரிய வரும். ஸோ இது எல்லாருமே நம்ம நிறைய ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் சிறகடிக்க ஆசைக்கு பாசிட்டிவாக தாங்க இருக்கும். ஏன்னா லான்ச் வீக்கே நம்ம இந்த பக்கம் ஒரு ஹை ஹை வோல்டேஜ் ட்ராக் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பீட் பண்ணிடலாம். ஸோ அது இன்னொரு பக்கம் இருந்து சின்ன மருமகள் சீரியலுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, ஏங்க சிறகடிக்க ஆசையே நைன் தேர்ட்டியில் எவ்வளோ டஃப் கொடுத்து தான் நம்ம வெளியே வந்திருக்கோம். ஸோ அதே போல் சின்ன மருமகளும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் வர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு பர்சனலாக தோணுச்சுங்க. ஸோ அதனால் நீங்கள் விஜய் ஃபேன்ஸ் வந்து வருத்தப்பட்டுக்க வேண்டாம். அவங்க வந்து நல்ல ஒரு எஃபோர்ட் சின்ன மருமகள் டீம் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுமே வந்து வின் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் காம்படிஷன் இருக்கிற அப்போ தான் இருக்கிற பிரைம் டைம் சீரியல்ஸுமே அவங்களுடைய ஃபுல் எஃபோர்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு எஃபோர்ட்னால நல்ல ஒரு சீரியல் வெளியே வரும் அப்படிங்கிறது எனக்கு வந்து பர்சனலாக ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால யாரும் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஹெல்த்தி காம்படிஷன் இருந்தால் எப்பவுமே ஓகே. ஸோ இதுதான் இந்த பற்றிக்கு நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு அப்டேட். ஸோ நிறைய பேர் வந்து சிறகடிக்க ஆசைக்கு வந்து பாதிப்பு இருக்குமா, இது சின்ன மருமகளுக்கு வந்து பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு டீட்டெயில் கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோ. எனிவே டைம் சேஞ்ச் வந்து இப்போதைக்கு அன்அஃபிஷியலாக தான் போயிட்டு இருக்கு. அஃபிஷியலாக வந்ததும் நம்ம ஒன்ஸ் அகைன் கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.